Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Gautham menon நம்ம இவருக்கு பேட்டி கொடுத்திருக்காரு, பரத்வாஜ் ரங்கனுக்கு. அதுல பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்காரு. அதுல குறிப்பா ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு வந்து ஆஹ், அதாவது வென்னவர், அதாவது ஒரு Kamalhaasan படம் எடுக்கும் பொழுது அது எப்படி எடுக்கப்படுகிறது, அவர் எப்படி ப்ரிப்பேர் பண்றாரு, அவர் எப்படி நடிக்கிறாரு அப்படிங்கிறத வந்து அவர் பக்கத்துல இருந்து பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு நீண்ட காலமான ஆசை. சம்வேர் நான் அந்த ப்ராசஸ்க்குள்ள என்னை ஈடுபடுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உண்டு. ஒரு ரசிகனாக, ஒரு அஹ், என்ன சொல்றது, அதுக்கப்புறம் ஒரு கலைஞனாக அந்த ஆசை உண்டு. அப்படி இருக்கும் பொழுது குருதி புனல் படம் ஆரம்பிக்கிறாங்க, கேஸ்டிங் கால் கேட்டிருந்தாங்க. அப்ப நடிகர்கள்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு கேட்ட உடனே நான் என்னோட போட்டோவை போய் கொடுத்தேன். அதுக்கு மெயின் காரணம் கமல் சாரை பார்க்கணும், அவர் என்ன பண்றாரு, எப்படி ப்ரிப்பேர் பண்றாரு, செட்ல என்ன பண்றாரு, அஹ் ஒவ்வொரு காட்சிக்கு முன்னாடி எப்படி தயாராகிறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் நான் விருப்பப்பட்டேன். நான் கமல் சாரோட அஹ், திருப்பி ஒர்க் பண்ணணுங்கிறது எனக்கு ஒரு நீண்ட நாள் ஆசை அப்படின்னு சொன்னார். அவர் பல்வேறு தருணங்கள்ல சொல்லியிருக்காரு, நான் தான் பயங்கரமான ஃபேனுன்னு. அது உண்மைதான். அஹ் கமல் சாருக்காக நான் அந்த செட்ல போய் நடிக்கணும், ஆஹ் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டேன் அப்படின்னு அந்த போட்டோ கொடுத்து கேட்டேன்னு சொல்றாரு. ஜெயம் ரவி அப்படிதான் அசிஸ்டன்ட் டைரக்டரா நமக்கு தெரியும், ஆளவந்தான் படத்துல வேலை பார்த்தாரு. இப்படி பல்வேறு நபர்களுக்கு பல்வேறு விதமான அனுபவங்கள் இருக்கும் கமல் சாரோட ஒர்க் பண்றதுக்கு. அப்படிதான் லோகேஷ் கனகராஜ் வந்து அவருக்கு வாய்ப்பு கிடைச்சு அவர் அந்த படத்தை எடுத்தாரு, விக்ரம் எடுத்தாரு, திருப்பி ஒர்க் பண்ண போறாரு. அதை ஒரு நிகழ்வுலையும் சொல்லியிருந்தாரு, மீண்டும் கமல் சாரோட ஒர்க் பண்ண போறேன் அப்படிங்கிறத, அது வந்து விக்ரம் டூவா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. இன்னொரு கேள்வி கேட்டாங்க, ஏன்னா இப்ப வந்து அவர் ஒரு படம் பண்றாரு, Mammotty யோட Dominic and the lady purse அப்படின்னு ஒரு படம் பண்றாரு. அது வந்து ஒரு டிடெக்டிவ் கிரைம் த்ரில்லரு. அதுல Mammotty வந்து டிடெக்டிவ் டொமினிக்கா பண்ணியிருக்காரு அந்த படத்துல. அந்த ரோல் எப்படி வேட்டையாடு விளையாடுல கமல் சார் பண்ணாரோ ஆனா அதே மாதிரி வேற விதமான ஒரு ரோலு டொமினிக்குங்கிற ரோல்ல பண்ணியிருக்காரு. அந்த படம் Mammotty கம்பெனியா தயாரிச்சிருக்காங்க. அவங்க வித்தியாசமான படங்களா எடுக்கிறாங்க. இந்த நண்பகல் நேரத்து மயக்கம் அந்த மாதிரி படங்கள்லாம் எடுக்கிறாங்க. ஆஹ் ரொம்ப நல்ல படங்கள்லாம் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவர் இந்த படம் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது, வேர்ல்டு வைடு அந்த படம். ஆஹ் மலையாள திரையுலகத்திலேருந்து நீங்க என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இங்கே கொண்டு வரணும் தமிழுக்கு அப்படின்னு கேட்ட பொழுது நான் சொன்னேன்னா என்னை வந்து தமிழ்ல வேலை பார்க்கவே விட மாட்டாங்க, ஏற்கனவே என்னோ என் படங்கள்ல இப்ப ஹீரோஸ் வந்து நடிக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வருத்தப்பட்டாரு. ஆஹ் அதாவது அந்த கதைகள் ஆஹ் நிறைய விஷயங்கள் இங்க மாறுதலை கொண்டு வரணும், அந்த கதையை இங்க ரீமேக் பண்ணோம்னா பல ஹீரோஸ் ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ப்ரூட்டலி ஹானஸ்டா போட்டு உடைச்சார். ஸோ அப்படிதான் அதுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில தான் சூர்யாவை பத்தி சொல்லியிருந்தாரு. சூர்யா வந்து துருவ நட்சத்திரம் படத்துல நடிக்காததுக்கு வருத்தப்பட்டாரு. அதை ஏன் அவர் மறுத்தாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. அதான் அவர் வருத்தப்பட்டதுக்கு என்ன காரணம், அதை மறுத்துட்டு அவர் போய் ஏதோ பெரிய சூப்பர் ஹிட் படத்துல நடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, பட் அப்படி இல்லையேங்கிற ஒரு வருத்தம் தான். சூர்யா அடுத்தடுத்து படங்களை ஒத்துக்கிட்டு இருக்காரு இந்த வருஷம். பார்ப்போம் அந்த படங்கள் அவருக்கு வெற்றி அமைஞ்சு அவர் திரும்பி ஒரு கம்பேக் கொடுப்பாரான்னு.
திறமையானவர்களை வந்து Kamalhaasan பயங்கரமா பாராட்டுவாரு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஒரு சமீபத்துல ஒரு ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். அது பழைய நிகழ்ச்சி தான். ஆஹ் அது வந்து விஜய் டிவில ஒரு ஷோ. அதுல வந்து அமுதவாணன் வந்து மிமிக்ரி பண்ணுவார் சத்யராஜ் மாதிரி. அந்த நிகழ்ச்சிக்கு சத்யராஜ், ஆர்ஜே பாலாஜி எல்லாம் வந்திருந்தாங்க. அப்ப வந்து அந்த மிமிக்ரியை பத்தி பேசினாங்க. ஸோ அப்ப மிமிக்ரியை பத்தி பேசும்பொழுது சத்யராஜ் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தினாரு. என்ன சொன்னார்னா, ஆஹ் அதாவது மயில்சாமி வந்து ஒரு அருமையான மிமிக்ரி கலைஞர், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். முத முதல்ல மிமிக்ரி அவர் தான் கேசட்லாம் பண்ணி போட்டாரு, பயங்கரமா பண்ணுவாரு, மிக திறமையானவர், நான் அதெல்லாம் ரொம்ப ரசிப்பேன். நீங்க எல்லாம் எப்படி என்ன மாதிரி மிமிக்ரி பண்றீங்களோ நான் அப்ப அதை ரசிப்பேன். நான் வந்து ஜப்பானில் கல்யாணராமன் ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த படம் நடிக்கும் பொழுது எனக்கு முத முதல்ல மயில்சாமியை அறிமுகப்படுத்தியது கமல் சார் தான். சத்யராஜ் இங்க வாங்க, மயில்சாமி பிரமாதமா மிமிக்ரி பண்ணுவாரு பண்ணுவாருன்னு பாருங்கன்னு சொல்லி அந்த கொசு மாதிரி பண்ணுவாரு. அதாவது கொசு தூரத்துல இருந்து நம்ம கிட்ட வந்தோடனே நம்ம அடிச்சு விரட்டுறதை வந்து என்னென்ன சவுண்ட் எல்லாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுப்பாரு. அந்த மாதிரி நிறைய வேரியேஷன்லாம் அவர் பண்ணுவாரு. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சத்யராஜ் வந்து மயில்சாமியை வந்து முத முதல்ல க கமல் சார் தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா மயில்சாமி தான் முத முதல்ல வாய்ப்பு, மயில்சாமிக்கு கமல் தான் அபூர்வ சகோதரர்களை முத முதல்ல வாய்ப்பு கொடுத்தாரு. மயில்சாமியுடைய மகனுக்கு பேர் வச்சது கமல் தான், அருமை நாயகன் பேர் வச்சாரு. அவர் இப்ப சினிமா துறையில கூட வந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு திறமையானவர்களை விட மாட்டாரு கமல். இதே சத்யராஜ் நல்லா நடிக்கும் பொழுது சத்யராஜுக்கு சம்பளம் வாங்காத பிஆர்ஓவாக பாரதி ராஜா, பாலச்சந்தர், இன்னும் மற்ற இயக்குநர்கள் எல்லார்ட்டையுமே போய் சொல்லியிருக்காரு, என்னையா பண்ணி வச்ச, உன்னை பத்தி இப்படி சொல்றாரு அப்படின்னு சத்யராஜ் கிட்ட பாரதி ராஜா கேட்டாராம். அப்படி பாராட்டுறாரு உன்னை பத்தி. அவர் யாரையும் அவ்வளவு லேஸ்ல வந்து சொல்ல மாட்டாரு. அவர் சொன்னார்னா நிஜமா திறமை இருந்தாதான் பாராட்டுவாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சத்யராஜையே பல பேருக்கு சொன்னவர் கமல். அதே மாதிரிதான் நம்ம மயில்சாமியையும் அவர் பாராட்டினாரு. அப்படிப்பட்ட ஒரு திறமைகளை மதிக்கும் ஒரு நாயகன் உலக நாயகன். படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு என்னதான் தயாரிப்பாளர்கள் படம் நூத்தம்பது கோடி, இருநூறு கோடி, இருநூத்தம்பது கோடி படம் வாங்கி ரெண்டு நாள்ல அந்த என்ன சொல்றது சக்சஸ் மீட் எல்லாம் வச்சா கூட கொஞ்ச நாள்ல உண்மை தெரிஞ்சிரும். அது பல படங்களுக்கு அப்படிதான் உண்மை தெரிஞ்சிருக்கு. ஆஹ் உதாரணத்துக்கு நம்ம இவர் நம்ம கேம் சேஞ்சர் ப்ரொடியூசர் அவர் வந்து முத நாள் பயங்கர ஒரு அடி அடிச்சார் நூத்தி எண்பத்தாறு கோடின்னு. அதுக்கப்புறம் இப்ப லேட்டஸ்டா வர்ற தகவல்கள் என்னன்னா, கேம் சேஞ்சருடைய நஷ்டத்திற்காக ஒரு படம் வந்து கம்மியான சம்பளத்துல ராம் சரண் பண்ண போறாரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இது ஒரு விஷயம். இதே மாதிரி ஒரு தயாரிப்பாளர் பேட்டி கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்பெல்லாம் தயாரிப்பாளர்களே பொய் சொல்றாங்க, முதல் நாள் இவ்வளவு வசூலாச்சு அவ்வளவு வசூலாச்சுன்னு.
உண்மையான வெற்றி, உண்மையான வசூல் அப்படின்னா Kamalhaasan நடித்த விக்ரம் படம், லோகேஷ் கனகராஜ் இயக்கி Kamalhaasan நடித்த விக்ரம் படம் வந்து உண்மையான வசூல். அந்த படம் வசூல் பண்ணிச்சுன்னா நம்ம ஒத்துக்கலாம். அதுக்கு வந்து முத நாள் இவ்வளவு வசூல், ரெண்டாவது நாள் இவ்வளவு வசூல் போட்டா ஒத்துக்கலாம். அதே மாதிரி அமரன் திரைப்படம் உண்மையிலேயே மிகப்பெரிய வசூலாச்சு. சோ அதை நம்ம ஒத்துக்கலாம். ஆனா இப்ப Rajinikanth நடித்த Vettaiyan படம், அந்த படம்லாம் அவ்வளவு பெரிய வசூல் ஆகல. அவங்க பொய்யா வந்து கூட வசூலானதா சொன்னாங்க. சோ இப்படி பொய் சொல்லும் பொழுது அந்த நடிகர்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம நல்லா நல்லா இல்லாம படம் நடிச்சா கூட அந்த படம் பெரிய வசூலாகுது போல் இருக்கு அப்படின்னு அவங்க இன்னும் சம்பளத்தை ஏத்திட்டு தான் இருப்பாங்க. இது தயாரிப்பாளர்களுக்கே பிரச்சனையா வரும். சோ தயாரிப்பாளர்கள் இப்படி வந்து பொய்யான வசூலை சொல்லி படத்துக்கு வந்து நான் படத்தை ஓட வைக்கிறேன் அப்படிங்கிற வேலையில இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உண்மையான வெற்றி படங்கள் அப்படின்னா விக்ரம், அமரன் தான். மற்ற படங்கள் எல்லாமே போகஸ் கலெக்ஷன் தாங்கிறத உடைச்சு விட்டாரு. ஆஹ் அது தெரியும் நமக்கு. நம்ம இருபத்தஞ்சு நாள் கூட தியேட்டர்ல உள்ள இருபதாவது நாளே தியேட்டர்ல ஆள் இல்லாம இருந்தது. விக்ரம்லாம் வந்து நூத்தி பதிமூணு நாள் படம் ஓடுனுச்சு தியேட்டர்ல. அமரன் நூறாவது நாள் ஓட போகுது. அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் நமக்கு தெரியும்ல எந்தெந்த படங்கள்லாம் பொய் வசூல் சொன்னாங்க, வடை சுட்டாங்கிறது. அதை உடைச்சு விட்டாரு. அதை குறிப்பா Vettaiyan சொன்னாரு. அதை சொல்லாத படங்கள் நிறைய இருக்கு. பா ரஞ்சித் தயாரிக்கிற ஒரு படத்துடைய ஆடியோ லான்ச், அந்த படத்தோட ஆடியோ லான்ச் வந்து அந்த படம் வந்து குடி குடி போதைக்கு எதிரான படம், குடி நோயாளிகளுக்கு எதிரான படம். அதனை குடினால பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி அவங்க லைஃப் அஃபெக்ட் ஆகுதுங்கிறத பத்தின படம். அதுல அந்த ஆடியோ லான்ச்ல வந்து எல்லாருமே குடிக்கு எதிராக பேசினாங்க. பட் மிஷ்கின் மட்டும் நான் வந்து ரொம்ப விரும்பி குடிப்பேன், நான் என்ஜாய் பண்ணி குடிப்பேன், குடிச்சிட்டு காலேஜில் மூணு வருஷம் பாடியிருக்கேன், மேடை ஏறி மூணு வருஷமும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன், குடி வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை தருது அப்படின்லாம் பேசிட்டு அப்புறம் ஆபாசமெல்லாம் பேசி இளையராஜா தான் நான் குடிக்க காரணம், ஆஹ் அவருடைய பாட்டு தான் எனக்கு சைடு சைட் டிஷ் அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு பேசினாரு. இவங்களும் அதை அமைதியா கை சிரிச்சுக்கிட்டே கை தட்டினாங்க. என்னன்னா இவர் பேசினாருன்னா ஏதாவது ஒரு பரபரப்பு கிளம்பும், அது வந்து படத்தோட விளம்பரத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்களோ என்னவோ. பட் தொடர்ந்து இதே மாதிரிதான் பேசிட்டு இருக்காரு மிஷ்கின். ஆபாசமாகவும் எந்த நிக என்ன நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு குடிக்கு எதிரான ஒரு படம். ஆனா இவர் குடிய என்ன சொல்றது, அதை வந்து பெருமைப்படுத்தி அதை ஒரு குளோரிஃபை பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு.